Hi, welcome to T R B Trick channel. இன்றைக்கி தலைப்பில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாவல்கள். ஆசிரியர் கல்கி, நூல் அலையோசை, ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இரண்டு மு வரதராசன், அகல் விளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. மூன்று அகிலன், வேங்கையின் மைந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நாலு நா பார்த்தசாரதி, சமுதாய வீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஐந்து ஜெயகாந்தன், சில நேரங்களில் சில மனிதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஆறு ராஜம் கிருஷ்ணன், வேருக்கு நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஏழு இந்திரா பார்த்தசாரதி, குருதிப்புனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எட்டு கண்ணதாசன், சேரமான் காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஒன்பது லக்ஷ்மி, ஒரு காவிரியைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பத்து சு சமுத்திரம், வேரில் பழுத்த பலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பதினொன்று கி ராஜநாராயணன், கோபாலபுரத்து மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பன்னெண்டு கே வி மணிசேகரன், குற்றால குறவஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. பதிமூணு எம் வி வெங்கட்ராம், காதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பதினான்கு பொன்னீலன், புதிய தரிசனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பதினஞ்சு பிரபஞ்சன், வானம் வசப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. பதின பதினாறு தோப்பில் முகமது மீரன், சாய்வு நாற்காலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பதினேழு சா கந்தசாமி, விசாரணை கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பதினெட்டு சிற்பி, அக்னி சாட்சி மலையாள மொழி பெயர்ப்பு நாவல் இரண்டாயிரம். அடுத்து சிறுகதையில் எந்தெந்த நூல்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று கு அழகிரிசாமி, அன்பளிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இரண்டு தி ஜானகிராமன், சக்தி வைத்தியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
மூன்று ஆதவன் முதலில் இரவு வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நான்கு அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து கட்டுரை விமர்சன நூல்களில் எதெது சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று ராப்பி சேதுப்பிள்ளை தமிழ் இன்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இரண்டு பி ப சோமு அக்கரை சீமையில் பயண கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. மூன்று பி ஸ்ரீ ஆச்சாரியா ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. நான்கு மா போ சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஐந்து கிவா ஜெகநாதன் வீரர் உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆறு கா தா திருநாவுக்கரசு திருக்குறள் நீதி இலக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஏழு இரா தண்டாயுதம் தற்கால தமிழ் இலக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. எட்டு வள்ளிக்கண்ணன் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஒன்பது மா ராமலிங்கம் புதிய உரைநடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பத்து பி எஸ் ராமையா மணிக்கொடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. பதினொன்று தோ மூசி ரகுரா ரகுநாதன் பாரதி காலமும் கருத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. பன்னெண்டு ஆசா ஞானசம்பந்தன் கம்பன் புதிய பார்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பதிமூணு கானா சுப்பிரமணியம் இலக்கியத்துக்கு ஓர் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பதினான்கு வ சே குழந்தைசாமி வாழும் வள்ளுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பதினைந்து வ ச ராமாமிர்தம் சிந்தா நதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பதினாறு தமிழ்நாடன் ஏழு கார்ட்டூன்களும் ஒரு வண்ண ஓவியமும் மொழிபெயர்ப்பு நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பதினேழு தி க சிவசங்கரன் விமர்சனங்கள் மதிப்புரைகள் போட்டிகள் இரண்டாயிரம். அடுத்து கவிதை நூல்கள். ஒன்று அ சீனிவாச ராகவன் வெள்ளை பறவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இரண்டு அப்துல் ரகுமான் ஆலாபனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து புராண கதை. ஒன்று கி ராஜகோபால சாரியார் சக்கரவர்த்தி திருமகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அடுத்து நாடகம். ஒன்று பாரதிதாசன் பிசிராந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சாகித்ய அகாதமி விருது வழங்கா ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆகிய ஐந்தாண்டுகள் தமிழ் இலக்கியங்களுக்கு விருதுகள் வழங்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.